சித்திவிநாயக மூர்த்திக்கு ஜெய். வல்லப கணபதி பாதமே துணை, நல்லதை தருவதில் அவருக்கு யாரிணை. வல்லப கணபதி பாதமே துணை, நல்லதை தருவதில் அவருக்கு யாரிணை. குள்ள வடிவான முதற் கடவுள் கொள்ளை அருளை தரும். குள்ள வடிவான முதற் கடவுள் கொள்ளை அருளை தரும். பெருங்கடவுள் வல்லப கணபதி பாதமே துணை, நல்லதை தருவதில் அவருக்கு யாரிணை. வல்லப கணபதி பாதமே துணை, நல்லதை தருவதில் அவருக்கு யாரிணை. ஆற்றங்கரைகளில் அமர்ந்திருப்பார், ஆலயம் முழுவதும் நிறைந்திருப்பார். ஆற்றங்கரைகளில் அமர்ந்திருப்பார், ஆலயம் முழுவதும் நிறைந்திருப்பார். ஓமெனும் ஒளியில் உறைந்திருப்பார், ஓங்காரத்தில் நிறைந்திருப்பார். ஓமெனும் ஒளியில் உறைந்திருப்பார், ஓங்காரத்தில் நிறைந்திருப்பார். வல்லப கணபதி பாதமே துணை, நல்லதை தருவதில் அவருக்கு யாரிணை. வல்லப கணபதி பாதமே துணை, நல்லதை தருவதில் அவருக்கு யாரிணை.